அனைவருக்கும் வணக்கம். வாழ்க்கையை ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை நல்ல வாழ்வியலாக இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வாழ்க்கையை அதன் இயல்பு போல இயற்கையோடு போக்கிலேயே போய் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும் என்று ஞானிகள் கூறுகிறார்கள். நான் ஏன் இதை சொல்கிறேன் என்று பார்க்கும்போது, இன்று எல்லோருமே என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? பணம்தான் வாழ்க்கைக்கு முக்கியம் என்று பணத்தின் பின்னாலேயே அதை சேமிக்க ஓடிக்கொண்டிருக்கிறோம். வாழ வேண்டிய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக எப்படி வாழ வேண்டும் என்பதை மறந்து பணம் கையில் நிறைய இருந்தால் வாழ்ந்து விடலாம் என்று தவறாக நினைக்கிறோம். பணம் மட்டுமே வாழ்க்கை அல்ல, அதே சமயம் பணம் இல்லாமல் வாழ்க்கை இல்லை. ஒரு மனிதன் போராடி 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 பணத்தை யாருக்காக சேர்க்கிறான்? பெற்றோர்களுக்காக, பிள்ளைகளுக்காக, தன் மனைவி மக்களுக்காக, தன் வம்சம் சிறப்பாக இருப்பதற்காக. சரி, அதற்கும் ஒரு எல்லை உண்டு. அந்த மனிதன் பணத்தை சேமிப்பதிலேயே இருந்து கொண்டு உடல் நலத்தை காவாமல் ஒரு காலகட்டம் வருகிறது, இறந்தே போய்விடுகிறான். அப்ப என்ன ஆகிறது? அவனை சவப்பெட்டிக்குள் வைக்கிறார்கள். அவன் இறைவனிடம் ஒரே ஒரு சந்தர்ப்பம் இப்பொழுது இறந்த பிறகு கேட்கிறான், ஐயா தயவு செய்து என்னை என் பெற்றோர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள், என்ன நினைக்கிறார்கள் என்பதை காணும் திறத்தை எனக்கு ஒரே ஒரு க்ஷண நேரமாவது கொடு என்று. இறைவனும் அப்படியே ஆகட்டும் என்று சொல்லிவிடுகிறார். அந்த சவப்பெட்டியை மூடுவதற்குள் அந்த வீட்டிற்குள் யார் யார் வருகிறார்கள், யார் யார் அழுகிறார்கள், யார் என்ன செய்கிறார்கள். முதலில் அம்மாவை போய் பார்க்கிறான். அம்மா கலைந்த தலைமுடியோடு கண்ணீரும் கவலையுமாக அழுது கொண்டிருக்கிறார். அவள் பாவம் உடல்நலம் இல்லாதவள் வேறு. என்றுமே அழுது பார்த்திராத அப்பா கண்ணீர் ததும்ப ததும்ப நின்று தேம்பிக் கொண்டிருக்கிறார். பக்கத்து அறையில் சென்று பார்க்கும்போது தன்னோடு எப்பொழுதுமே சண்டை போட்டுக் கொண்டிருக்கும் அண்ணன் மிகவும் மன வருத்தத்தோடு கண்களை துடைத்து துடைத்து அழுது கொண்டிருக்கும் நிலையை காண சகியாமல் சட்டென திரும்பி பார்க்கிறான் தன்னோடு படித்த சக மாணவனாக இருந்த நண்பன். அவனும் எங்கேயோ இருந்து விஷயத்தை கேள்விப்பட்டு ஓடி வந்து நண்பனைக்காக அழுது புலம்பிக் கொண்டிருக்கிறான். கடைசியில் ஒரு மூலையில் தன்னுடைய இல்லாள் மனைவி விழித்த வெறித்த பார்வையோடு என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய போகிறோம் என்று புரியாமல் திகைத்து போய் நிலை குத்திய பார்வையோடு தரையே பார்த்து கொண்டு வெற்று உடம்பாக உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறார். இவன் நினைத்து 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 ஒவ்வொரு விஷயமும் நாம் பார்த்து பார்த்து செய்தோமே, அப்படியே ஒரு வாரத்திற்கு முன் தன்னுடைய நிலைமையை நினைத்து பார்க்கிறான். அப்பாவுக்கு கண்ணாடி வாங்க வேண்டும் என்று அவர் புலம்புகிறார். பணம் இருக்கிறது, வாங்க நேரம் இல்லை. அம்மாவுக்கு மருந்து குளிகை வாங்க வேண்டும் என்று, அதற்கு நேரம் இல்லை. ஓடிக்கொண்டே இருக்கிறான், ஓடி வந்து கொண்டே இருக்கிறான். தூக்கத்திற்கு நேரம் இல்லை, சாப்பிட நேரம் இல்லை.
மனைவிக்கு தினமும் இல்லாட்டாலும் வாரம் ஒரு நாளாவது ஒரு இனிப்பும் பூவும் வாங்கி தர வேண்டும் என்று ஆசை இருக்கும். மணி திரும்பி வருவதற்குள் 10, 11 ஆகிவிடும். அவள் தூங்கியே போய் விடுவாள் பாவம். குழந்தைகள் நிலைமையும் அதுதான். என்ன சாதித்தார் கடைசியில? இப்படி இருக்கும்போது அப்பொழுது ஞானம் வருகிறது. பணம் இருக்கிறது, சரியா? அந்த பணத்தை வைத்துக்கொண்டு ஒரு கட்டிலையும் மெத்தையையும் வாங்கலாம், தூக்கத்தை வாங்க முடியாது. அழகான தங்க ஆபரணங்களை வாங்கலாம், அழகை வாங்க முடியாது. பணம் பணம் என்று திரிகிறோமே தவிர நிறைய நட்பு வட்டாரங்களை பெற்றுக்கொள்ளலாம். ஆனால் அதில் உண்மையான நண்பன் ஒருத்தனை கூட பார்க்க முடியாது. ஒரு நல்ல பணமுள்ள எஜமானனுக்கு நிறைய சிப்பந்திகள் இருப்பார்கள், அவர்களில் நாணயம் எவனுக்கும் இருக்காது என்று கவிஞர் ஒருத்தர் எழுதியிருக்கிறார். அப்ப எதற்காக தான் இந்த பணம் பயன்பட்டது? கடைசியில் உனக்கு எதிர்விளைவுகளை கொடுப்பதற்கு தான் இந்த பணம் பயன்பட்டது, சரியா? அந்த பணத்தை வைத்துக்கொண்டு நல்ல நண்பர்களை கூட பெற முடியாது. பணத்திற்காக வருபவன் வேண்டுமானால் இருக்கலாம், யாரோ ஒருவன் 10இல் லட்சத்தில் கோடியில் ஒருவன் வேண்டுமானால் உண்மையாக இருக்கலாம். அப்பொழுது இறைவன் வந்து நிற்கிறார். என்னப்பா போய்கொண்டே இருந்தாய், நல்ல வாழ வேண்டிய வாழ்க்கையை உனக்கு சரியான தருணத்தில் நான் கொடுத்தேன், நீ என்ன செய்து விட்டாய்? அதை வாழாமல் விட்டு விட்டாய். இனிமேல் கிடைக்குமா அப்படின்னு நினைக்கிற லெவலுக்கு இந்த வாழ்க்கையை நான் உனக்கு சமர்ப்பித்தேன். ஆனால் இனிமேட்டு நம்மளுக்கு இது கிடைக்காதா என்று ஏங்கும் நிலைமைக்கு நீ தள்ளப்பட்டு விட்டாய். இதுதான் இறைவன் கொடுப்பது ஒரே ஒரு சந்தர்ப்பம். அந்த சந்தர்ப்பத்தை நாம் நல்லபடியில் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அளவுக்கு மீறிய பணம் இருந்தால் அது என்ன வேண்டுமானாலும் நமக்கு வாழ்க்கைக்கு தரும், ஆடம்பரத்தை தான் தரும், நல்ல அறிவை தராது. நிறைய புத்தகங்கள் வாங்கி வைக்கலாம். அந்த புத்தகங்களை வாங்கி வைத்துக் கொண்டு அதுவே படித்தால் தான் அறிவுத்திறனை தரும், இல்லை என்றால் அதுவும் இல்லை. எனவே சொற்ப காலமான வாழ்க்கையில் இறைவன் இயல்பினான் இல்வாழ்க்கை வாழ்வான் என்பான் முயல்வாருளெல்லாம் தலை என்று அன்றே திருவள்ளுவர் தெய்வ புலவராயிற்று எழுதிவிட்டார். இயல்போடு வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டே செல்ல வேண்டும். பழைய குப்பையை மனதில் வைக்கக்கூடாது. நேற்றைய தினம் இறந்த காலம் என்று தமிழ் சொல்கிறது. இறந்து போச்சு, அது திரும்ப வராது. ஒரு நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த காலமும் இறந்து போன காலம். எதிர்காலம் நம்மை பயமுறுத்தும், அது வருமா வராதா, நாம் இருப்போமா இல்லை என்று நிதர்சனம் கிடையாது. இன்றைய இந்த க்ஷணம், இந்த நிமிஷத்தை வாழ்வியலோடு, இறைவனோடு, மகிழ்வோடு, நல்ல தான தர்மத்தோடு ஐக்கியப்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல வாழ்க்கை கிடைக்கும். இன்று வசந்த பஞ்சமி, மகா சரஸ்வதி, மாதங்கி தேவி, சியாமலா தேவி என்று 9 பெயர்களில் அழைக்கப்படுகிறாள் இந்த மகா சரஸ்வதி. இந்த அம்மாவுக்கு இன்றைக்கு வசந்த பஞ்சமி. மஞ்சள் நிற வஸ்திரம் உடுத்தி மஞ்சள் நிற பூ வைத்து வீட்டில் மஞ்சள் நீர் தெளித்து தங்க ஆபரணங்கள் அணிவித்து அந்த அம்மாவுக்கு நைவேத்தியம் ஏதாவது செய்து 4 பேருக்கு கொடுங்க. மகா சரஸ்வதியின் மூல மந்திரம் இன்று நான் சொல்கிறேன். வாக்தேவியை ச வித்மகே பிரம்ம பத்னியாய தீமகி தன்னோ வாணி பிரச்சோதயாத். காளிதாசர் எழுதியிருக்கிறார் இல்லையா? காளிதாசர் தனக்கு கொடுத்த பெரிய ஒரு நிலத்தை மகா சரஸ்வதிக்கு பூந்தோட்டம் என்ற கிராமத்தில் திருவாரூர் மாவட்டத்தில் மகா சரஸ்வதி தேவி சும்மா காலை நீட்டிக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டு கையில் புத்தகங்கள் எல்லாம் வைத்துக்கொண்டு வீணை வாசிப்பது போல் அந்த காட்சி இன்றும் இருக்கிறது. மாணவர்கள் நன்கு வாழ்க்கையில் படித்து முன்னேறி நல்ல சிந்தனையோடு வாழ்க்கையில் கல்வியில் மேன்மையோடு அறிவுத்திறனோடு நினைவு சக்தியோடு இருப்பதற்கு இந்த வசந்த பஞ்சமியை கொண்டாடுங்கள். நன்றி, வணக்கம்.